அனைவருக்கும் நேரம் சமமாகவே உள்ளது. நீங்கள் உழைப்பதைப் பொறுத்துதான் உங்கள் முன்னேற்றம் அமையும். நேரம் சரியில்லை என்று என்னை குறை கூறாதீர்கள், நான் சரியாகவே இயங்குகிறேன். நேரத்தை நேரத்தில் திட்டமிட்டால் வாழ்க்கையில் வெற்றி என்னைப் போல உங்களைச் சுற்றிக் கொண்டே இருக்கும். என் இலக்கை நான் ஒருபோதும் தவற விடுவதில்லை. நீ உறங்கும் பொழுது கூட நான் என் வேலையை சரியாகவே செய்கிறேன். விழிப்போடு இருங்கள், நேரம் உங்களை கடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பழமொழி தெரியுமா? நேரம் பறந்து செல்கிறது என்பது கெட்ட செய்தி. நீங்கள்தான் அதன் பைலட் என்பது நல்ல செய்தி. பொறுமையும் நேரமும் இரண்டு மிகவும் சக்தி வாய்ந்த போர் வீரர்கள். லியோ டால்ஸ்டாய். ஒரு நிமிடம் தாமதமாகச் செல்வதை விட 3 மணி நேரம் முன்கூட்டியே செல்வது சிறந்தது. William Shakespeare.